ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் வந்து இப்போ லீக் சுற்றோட கடைசி மேட்ச் வந்து லக்னோவுக்கும் rcbக்கும் இடையான போட்டி. லக்னோ கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து நடக்குது. இதில் வந்து பெங்களூர் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. rcbக்கு இது வந்து ஒரு வாழ்வா சாவா போட்டி. ஏன்னா இந்த கேமில் ஜெயிச்சா தான் அவங்க வந்து முதல் ரெண்டு இடத்த பிடிக்க முடியும். லக்னோ வந்து ஆல்ரெடி எலிமினேட் ஆகிட்டாங்க. அதனால் அவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக ஆடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஒரு சூப்பரான விஷயத்த rishabh pant வந்து பண்ணார். இவ்வளோ நாள் வந்து விட்டதை இந்த கேமில் வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு அதிரடியை தான் ரசிகர்களும் எதிர்பார்த்தாங்க. இன்னொரு புறம் வந்து லக்னோவுடைய ஓனரும் வந்து எதிர்பார்த்தார். லக்னோ ஓனர் வந்து இதற்கு முன்னாடி ரிஷப் பண்டை விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. ஏன்னா வந்து எக்கச்சக்கமான தொகையை கோடிகளை கொட்டி கொடுத்து தான் வந்து ரிஷப் பண்டை உள்ளே எடுத்தார். அப்படி இருந்துமே கூட ரிஷப் பண்டோட அந்த ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிறது நூற்றி ஏழு கிட்ட வந்துருச்சு இந்த சீசனில். ரொம்ப புவராக பார்த்தீங்கன்னா rishabh pant வந்து ஆடி இருப்பார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா rishabh pant வந்து வேறு லெவலில் ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி ஏழாக இருந்துச்சு. பட் இந்த இன்னிங்ஸில் அதேமாதிரி இதற்கு முன்னாடி ஒட்டு மொத்தமாகவே சேர்த்து நூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்கள் மட்டும்தான் மொத்தமாகவே சேர்த்து அடிச்சிருந்தார். பட் இப்போ வந்து rcbக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துட்டார் மனுஷன். அறுபத்தி ஒரு பந்தில் நூற்றி பதினெட்டு ரன்கள், பதினோரு ஃபோரு, எட்டு சிக்ஸ்னு பிரித்து எடுத்துட்டாரு. நூற்றி தொண்ணூற்றி மூணு ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா rishabh pant வந்து ஆடியிருக்காரு. இவர் வந்து செஞ்சுரி அடிக்க இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷ் வந்து முப்பத்தி ஏழு பந்தில் அறுபத்தி ஏழு ரன்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து சூப்பராக ஆடிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேர் வந்து மொத்த மேட்சுமே வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நிக்கோல்ஸ் பூரன்லாம் வந்து பத்து பந்தில் பதிமூணு ரன் தான். பட் வந்து பண்ட் வந்து கடைசி வரைக்கும் not out பேட்டராக வேறு இருந்திருப்பார். மேட்சை வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. பட் வந்து கடைசி மேட்ச்சில் இந்த மாதிரி ஒரு ஆடினது ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. லக்னோ ஓனரும் ஓரளவுக்கு வந்து நிம்மதியாக இருந்திருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேமாதிரி லக்னோ அணிக்காக ஆடி ஹண்ட்ரட் அடித்த பிளேயர்ஸ்ன்னு பார்க்குறப்ப நிறைய பேர் வந்திருக்காங்க. ராகுல் வந்து ரெண்டு முறை அடிச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதே மாதிரி மிச்சல் மார்ஷ் அடிச்சிருக்காரு, ஸ்டாயினிஸ் அடிச்சிருக்காரு, டீகாக் அடிச்சிருக்காரு. பண்ட் வந்து இந்த சீசன் தான் முதன் முறையாக லக்னோவுக்காக ஆடுறாரு. இந்த சீசனில் அவர் பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச்சில் நூற்றி பதினெட்டு ரன்கள் அடிச்சார். அதே மாதிரி மூணாவது இடம் அதுக்கு கீழே களமிறங்கி ஐபிஎல்ல மல்டிபிள் ஹண்ட்ரட் அடித்ததில் rishabh pant இப்போ வந்து ரெண்டு முறை அடித்து இந்த லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு. ஏபிடி மூணு முறை அடிச்சிருக்காரு, சஞ்சு சாம்சன் மூணு முறை, சூரியகுமார் யாதவ் ரெண்டு முறை, கிளாசன் வந்து ரெண்டு முறை. இப்போ ரிஷப் பண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து அடிச்சிருக்காரு. இவர் இந்த மாதிரி ஆடினது virat kohliக்கு கண்டிப்பாக வந்து பெரிய ஒரு ஷாக்காக வந்து இருந்திருக்கும். ஏன்னா rcbக்கு இது வந்து வாழ்வா சாவா போட்டி அப்படிங்கிறப்ப அதில் வந்து இரநூத்தி இருபத்தி எட்டு டார்கெட்டு. அதுவும் வந்து லக்னோ கிரவுண்டு வந்து ரொம்ப சின்ன கிரவுண்டெல்லாம் வந்து கிடையாது, அடிக்கிறது வந்து கஷ்டம் தான். அப்படி இருக்கிறப்ப virat kohli இன்னுமே ஷாக் ஆகுற மாதிரி rishabh pant ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சிருப்பார். ஜென்ரலாக rishabh pant வந்து ஒரு அவர் வந்து தலைகீழாக நிற்பார், அந்த மாதிரி ஒரு ஒரு பல்ட்டி அடிப்பார். பட் இந்த சீசன் அவருக்கு வந்து சரியாக போகலை. எல்லா மேட்சுமே வந்து செம்ம டென்ஷனோட அப்செட்டாக திட்டு வாங்குறது இதே மாதிரி தான் அவருக்கு வந்து போணுச்சு. இந்த மேட்ச்சில் வந்து செஞ்சுரி அடித்த உடனே மனுஷனுக்கு வந்து தலைகால் புரியலை. அதனால் பார்த்தீங்கன்னா கா கையை வந்து கீழே ஊனி ஒரு ஒரு மாதிரி பல்ட்டி அடித்து virat kohli முன்னாடி அந்த செலப்ரேஷன் அவர் வந்து பண்ணியிருக்காரு. செஞ்சுரி அடித்த உடனே இந்த மாதிரி ஒரு செலப்ரேஷனை rishabh pant வந்து ரொம்ப ரேராக தான் வந்து பண்ணுவார். அதுவும் ஐபிஎல்லாம் அப்படி பண்ணதில்லை. பட் முதன் முறையாக பார்த்தீங்கன்னா KOHLIக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு செலப்ரேஷனை பண்ணியிருக்காரு. virat kohli ரொம்பவே வந்து ஷாக் ஆகி வந்து பார்த்துருப்பாரு. நன்றி.